ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் லாஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Pcod versus PCOS அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கான மெடிசன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மெயினாக, அதாவது ஜென்ரலாக என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sataveri legiyum, kalarchi chooranam, Ashoka arishtam, இதுதான் வந்து மெயினாக கொடுக்குற மெடிசன். இந்த சதாவேரி லேகியத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஹீட்டுனால வந்து சில பேருக்கு இந்த மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம் வரும். ஸோ அதை வந்து நம்ம கூலாக்கிறதுக்காக தான் வந்து இந்த Sataveri legiyum கொடுக்கறது. இது Sataveri legiyum வந்து மெயினாக வந்து அந்த கூல் தான் படுத்தும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளுக்கு சத்து கம்மியாக இருந்தாலும் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது இந்த Sataveri legiyum. ஏன்னா இதில் இருக்க இன் இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து அப்படி தான் இருக்கும். தனியாக Sataveri legiyum சொல்லிட்டு நான் வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் போயிட்டு செக் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த kalarchi chooranam மெயினாக வந்து இன்சஸ் வந்து வர்றதுக்கு வந்து இந்த கழற்சிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கழற்சிக்காய் சூரணத்தில் வந்து மிளகு சேர்ந்து தான் வந்து எல்லா ஃபார்மாவும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்படி மிளகு சேராமல் ஏதாவது ஃபார்மா நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அது கூட வந்து கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நூறு கிராம் வாங்குறீங்க அப்படின்னா வந்து அதில் ஒரு பத்து கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்து யூஸ் பண்ணாதான் அதோட எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த நீர் கட்டியெல்லாம் இருந்தால் கூட, அதாவது சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா அது ஈஸியாக வந்து உடஞ்சி நம்மளுக்கு மென்சஸ் கூட வந்துடும். ஒரு த்ரீ த்ரீ மந்த்ஸ் இல்லை ஃபோர் மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சுன்னா அந்த நீர்க்கட்டி எல்லாமே வந்து உடஞ்சி வந்துடும் நம்மளுக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு பிசிஓடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால், மோர் அந்த மாதிரி வந்து சேர்த்துக்கிறது நல்லது. அதுக்கு தான் வந்து அந்த Sataveri legiyum வந்து நம்ம சேர்த்து கொடுப்போம். ஏன்னா வந்து இது வந்து ஹீட் ஆகுன்றதுனால அதை சேர்த்து இது பண்ணும்போது அது வந்து குளிர்ச்சி ஆகும். ஸோ அதை வந்து உங்களை உங்கள் உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணிடும். ஸோ அதுக்கு தான் கொடுக்கறது. இன்னொன்று வந்து Ashoka arishtam. இந்த Ashoka arishtam எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா வந்து அந்த கரு பையை வந்து பலப்படுத்துறதுக்கு, அதாவது இந்த யுட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்காக தான் வந்து Ashoka arishtam கொடுக்கறது. அந்த ப்ளீடிங்கே வந்து சில பேருக்கு வந்து ஓவராக போகும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த டைம் வந்து இந்த Ashoka arishtam கொடுக்கும்போது வந்து என்ன ஆகும்னா அவங்க வந்து ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு டென் டேஸ் போகுது அப்படின்னும் போது வந்து இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து ஆகும்.
ஸோ அதனால தான் இந்த Ashoka arishtam வந்து கொடுக்கறது. அந்த மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு அது நல்லா சுருங்கி அந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கருப்பை வந்து வீக் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் வந்து இது கொடுக்கறது. இது மூணும் வந்து ஜென்ரலாக கொடுக்கறது. அது இல்லாமல் இன்னும் சிவியராக இருக்குது, எனக்கு நீர்க்கட்டி நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்கேன் பார்த்துட்டு நம்ம அவங்க உடம்பு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி தான் கொடுக்கணும். அது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோட தான் மீதி ஏதாவது மெடிசன் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஜென்ரலாக எடுக்கிற மெடிசன். ஸோ இது வந்து பிரச்சனை இல்லை, இது நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.